Puthiya Boomi நண்பர்களே வணக்கம், நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி ஃப்ராடு. என்னப்பா இன்ட்ரோலியே என்ன இது ஃப்ராடு? யாருங்க சொல்றீங்க? ஃப்ராட சொல்றோங்க. ஃப்ராட ஃப்ராடுன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க? ஃப்ராட ஃப்ராடுன்னு தான் சொல்லுவாங்க. ஃப்ராடு அந்த மாதிரிலாம் நீங்க சொல்லாதீங்க. ஃப்ராடுன்னு சொல்லி நீங்க பேசுறதுதான் பொய்யுங்க, நாங்க பேசுறதெல்லாம் ஃப்ராடு தனமானது கிடையாது, ஆதாரம் இருக்கு அப்படிங்களா? ஆதாரம் தான் கொடுங்க, நாங்க சொன்ன வார்த்தையை திரும்ப வாங்கிக்கிறோம், அவ்வளவுதானே. தோ பாருங்க, இப்பவே ஆதாரம் கொடுக்குறோம் பாருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறீங்க? முதல்ல கொடுங்க, தோ கொடுக்குறேன். கொடுத்தாங்களா? கொடுக்குறேன்னு சொன்ன ஆதாரத்தை கொடுத்தாங்க, ஆதாரத்தை. ஆனா பாருங்க, எப்பேற்பட்ட ஆதாரத்தை கொடுத்தாங்க தெரியுங்களா? அதுவும் பாருங்க, யாரு சொன்னாங்கன்னு சொல்லி ஆதாரத்தை கொடுத்தாங்க தெரியுங்களா? அதை தான் பாருங்க, இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமான ஃப்ராடுன்னு சொன்ன வார்த்தை யாருக்காக சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து சேர்த்தே பார்க்க போறோம். கலாட்டா, சண்டை, கூச்சலு, கத்தலு, குழப்பம், கதறலு, புலம்பலு. உண்மையை உண்மையாக ஆதாரபூர்வமாக பேசும்போது எதை பத்தியும் யாரை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உண்மையை உண்மையாக நம்ம ஆதாரபூர்வமா பேசணும். இடையில வழிமறிச்சு, இப்போ உதாரணத்துக்கு விவாதங்கள் போயிட்டு இருக்கு டிவியில, அப்படி பேசிட்டே இருக்கும்போது இடையில யாராவது வழிமறிச்சு என்னங்க பேசுறீங்க, இதே போல நீங்க பேசுறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா, இப்போ உண்மையை பேசினா ஆதாரம் கேட்ட உடனே ஸ்பாட்ல எடுத்து போட்டுடலாம்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
ஆனா பாருங்க, ஆதாரம் இல்லாத ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை கட்டமைச்சு அதை உண்மையை போல மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு நபர் பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு யாராவது குறுக்க வந்து என்னங்க இதை போல பொய் பேசுறீங்க, ஆதாரம் இருக்கான்னு கேட்டா, ஓ இருக்குதே, தோ காட்டுறேன் பாருங்க.
எங்க எங்க?
சரி காட்டுறேன்னு சொன்னீங்களே, எங்க காட்டுங்க? இல்லைங்க, நான் தேடி நிற்கிறேன், ஆதாரத்தை தேடி நிற்கிறேன், நீங்க ஃபர்தரா வந்து விவாதத்தை நடத்துங்க, எல்லாரும் பேசினுக்கிட்டோம், பேசுறதுக்கு நடுவில் நான் ஆதாரத்தை தேடி கொடுக்குறேன்னு சொன்னாரு. தேடினாரு தேடினாரு தேடினே இருந்தாரு. விவாதத்தோட கடைசியில பாருங்க, நீங்க சொன்ன விஷயத்துக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டா, தோ
எடுத்து காமிங்க.
நான் பார்த்து சொல்றேன் சார், என்கிட்ட இல்லை இப்போ.
அர்ஜுனமூர்த்தி அவர்கள், ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி தான். அந்த கட்சியோட சாதாரணமான பிரிவோட தலைவர் கிடையாதுங்க. அறிவு அறிவு அறிவுசார் பிரிவோட தலைவர்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அறிவுசார் பிரிவே அறிவுள்ளவங்க மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பிரிவுன்னு வச்சுக்கோங்க. அப்படி அறிவுள்ளவர்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிற பிரிவோட தலைவர்னு சொல்லும் போது அப்ப அறிவுசார் பிரிவோட தலைவருக்கு எப்படி இருக்கும்?
மயிறு.
அது எப்படி எப்படியோ இருக்கும் அப்படின்ற ஒரு படு பயங்கரமான நம்பிக்கையின் காரணமாகத்தான் பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிக்கிறதா இருந்த ஒரு கம்பெனி, கம்பெனியா கட்சி, சாரி கம்பெனியின் டங்கு ஸ்லிப்பாக இருந்திருக்கும், கம்பெனி இல்ல கட்சி, அவர் ஆரம்பிக்கிறதாக இருந்த கட்சியோட முக்கியமான போஸ்டிங் கொடுத்தாரு.
ஆர் அர்ஜுனமூர்த்தி எக்ஸ்பர்ட்.
இவர் வந்து கிடைச்சது என்னுடைய பாக்கியம்.
பிரஸ்ல இந்த போஸ்டிங் இவருக்கு கொடுக்குறோம்னு அறிமுகப்படுத்தின கையோட பாருங்க, அவரோட கம்பெனியே, ஓ சாரி, அவரோட கட்சியையே பாருங்க ஒட்டுமொத்தமா கலைச்சிட்டு எஸ்கேப் ஆகி ஓட்டாரு. ஆனா பாருங்க, இதுல நஷ்டம் அடைஞ்சது யாருங்க? ரஜினிகாந்த் அவர்கள் தான் பெரிய நஷ்டம் அடைஞ்சாரு. அதாவது அவர்கிட்ட இருக்கிற அந்த அறிவை யூஸ் பண்ண முடியாத துர்பாகியசாலி ரஜினிகாந்த் அவர்கள் தானே தவிர அறிவுசார் பிரிவோட தலைவரான அர்ஜுனமூர்த்தி அவர்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. இப்ப பாருங்க, அவர்கிட்ட இருக்கிற அந்த விலை மதிப்பில்லாத அறிவை பாருங்க, மோடி அவர்களுக்காக மட்டுமே பயன்படுத்துறாரு. அப்படி பயன்படுத்துற அந்த அறிவின் கூர்மையை வைத்து கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில மத ரீதியான இடஒதுக்கீடு இருக்குது.
இப்போ முஸ்லீம்களுக்கு நாங்க தனிப்பட்ட முறையில் வெளிநாட்டுக்கு படிப்பு அனுப்புறதுக்கு நாங்க ஃபண்ட் பண்ணுவோம்னு சொல்றாங்களே, முஸ்லீமை மட்டும் முஸ்லீமை மட்டும் முஸ்லீமை மட்டும் தனியா பிரிச்சு ஃபண்ட் பண்ணுவேங்கிறாங்களே, அப்ப ஓபிசில யாருமே படிக்க வேண்டாம்.
அதுவும் பாருங்க, குறிப்பா இஸ்லாமியர்கள், குறிப்பிட்டு இஸ்லாமியர்கள் அப்படின்ற அந்த மதத்தை குறிப்பிட்டு அவங்களுக்காக மட்டுமே இடஒதுக்கீடு பெரிய அளவுல ஒதுக்கப்படும் அப்படின்னு அவங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி அந்த விவாதத்துல சொல்றாரு.
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில காங்கிரசுடைய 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 தேர்தல் அறிக்கையில அவங்க பல பிரிவினருக்கான விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையில அப்ப எல்லாமே முஸ்லீமா தானே சொல்றாங்க.
அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட திரு கனகராஜ் அவர்களாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தி அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே என்ன கேட்டாங்க, எங்கேயாவது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மத ரீதியாக இடஒதுக்கீடு வழங்கப்படும், அதுவும் குறிப்பாக இஸ்லாமியர்கள் இந்துக்கள் அப்படின்னு குறிப்பா குறிப்பிட்டு அந்த வார்த்தை இருக்கான்னு கேட்டாங்க.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில ஹிந்து முஸ்லீம்ங்கிற வார்த்தை இருந்தா காட்டுங்க, நாங்களும் படிச்சுக்கிறோம்.
காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில இந்து என்கிற வார்த்தையோ இஸ்லாமியர் என்கிற வார்த்தையோ ஒரு இடத்துல கூட இல்ல. சார் காமிச்சார்னா பேக் டு பேக் பார்த்துட்டோம்னு சொல்லிட்டாரு. பாருங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
மைனாரிட்டி மைனாரிட்டி
ஆமா இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னாரு. சரி காட்டுங்கன்னு இதோ காட்டுறேன்னு சொல்லி விவாதத்தோட கடைசி நேரம் வரைக்கும் வந்தாரு. டக்குன்னு பாருங்க, கிபி இருந்து கிமுக்கு டிராவல் பண்ணி போன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸ் கொடுத்த தேர்தல் அறிக்கையில மத ரீதியான இடஒதுக்கீடு சம்பந்தமா கொடுக்குறான்னு சொல்லிட்டு எங்க போறாரு பாருங்க.
மதங்களின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பதை அரசியல் வடிவமைத்த அம்பேத்கர் கூறியுள்ளார் அம்பேத்கர் கூறியுள்ளார். ஆனால் அவருடைய முதுகில் காங்கிரஸ் குத்தி உள்ளது. நாட்டு சொத்துக்கள் முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை என்று காங்கிரஸ் கூறியுள்ளது.
சரி போனார் இல்லைங்களா? ராகுல் காந்தி அவர்கள் இருந்து அம்பேத்கர் அவர்கள் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து எங்கெங்கேயோ எந்தெந்த வருஷத்துக்கோ டிராவல் பண்ணி போனார் இல்லைங்களா? அப்படி அவர் டிராவல் பண்ணி இதை போல இருக்கு பேசினாரு, அம்பேத்கர் அவர்களே பேசினாரு அப்படின்னு சொன்ன விஷயம் எங்கெங்க இருக்கு, எதலங்க இருக்கு, எந்த இடத்துல சொல்லி இருக்குன்னு கேட்டதுக்கு மோடி அவர்கள் சொன்னாராம்.
இது பாரத பிரதமர் நேற்று பேச இது பாரத பிரதமர் நேற்று பேச
அதான் எங்க அதான் எங்க
மோடி அவர்கள் அவர் பெயரை குறிப்பிட்டு பேசினார்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பாருங்க ஃப்ராடுன்னாங்க.
பாரத பிரதமர் நேற்று பேச
அதான் எங்க பேசியிருக்காரு? ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம்.
ஃப்ராடுன்னு அவர் சொன்னாருங்க. ஏங்க ஃப்ராடுன்னு சொல்றீங்க? இதை போல சொன்னதான் சொல்ல முடியும் அப்படின்னு ஆதாரத்தை எடுத்து போட்டுக்கலாம் இல்லைங்களா? அதை போட மாட்டாங்க. இருந்தா தானே போடுவாங்க. அது உண்மையா இருக்கிற பட்சத்துல ஆதாரபூர்வமா பேசுவாங்க. ஆதாரம் எதுவும் இல்லை, பொய்யை தான் கட்டமைக்கிறோம்னு தெரிஞ்சு போச்சு. உடனே பாருங்க அந்த விவாத மேடையை போர்க்கள மேடை ஆகிட்டாங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது.
சார், இந்தியாவில் இந்தியாவில் இந்தியா
உங்களுக்கு யோகியதை கிடையாது. பத்து ஆண்டுகள் இந்த நாடை வந்து உலகம் முழுக்க சிறப்பு பண்ணியிருக்காரு, உலகம் முழுக்க சிறப்பு பண்ணியிருக்காரு.
இல்ல சார் சார் இல்ல சார் அந்த இல்ல சார் அறிக்கையில அறிக்கையில இல்ல இல்ல மதத்தின் அடிப்படையில் சார் சார் ஒரே நிமிஷம், ஒரு நான் கேட்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
அவரை போய் இந்த மாதிரி தரக்குறைவான உங்களோட சமமா பேசுறதுக்கு உங்க உங்க யாருக்குமே அருகதை கிடையாது. என்ன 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 இந்த மாதிரி ஃப்ராடுன்னு சொல்றது ஒரு வார்த்தை பேசுறது.
யாரையுமே பேச விடாம கலே பரமாக்கி கச்சா முச்சான்னு பட்டாரு பாருங்க விவாத மேடை அறிவுசார் பிரிவோட தலைவரான அர்ஜுனமூர்த்தி.
இல்ல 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 பொய் சொன்னா பொய் தான், பொய் சொன்னா பொய் தான், இல்ல சார்.
அப்ப உங்க நான் உங்க முதலமைச்சர் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? உங்க முதலமைச்சர் சொன்னா ஏத்துக்குவீங்க?
பொய் சொன்னா பொய் தான் சார், பொய் சொன்னா பொய் தான்.
என்னென்ன போய் சொல்றீங்க?
அம்பேத்கர் அவர்கள் பெயரை பயன்படுத்தி மோடி அவர்கள் சொன்னார்னு சொல்லும் போது அப்ப பாருங்க, அவராவது ஆதாரபூர்வமா அதை பேசிக்கணும். சொல்லாத பட்சத்துல இந்த வார்த்தையை யூஸ் பண்ண தான் செய்வாங்க.
பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம்.
இதுக்காக உங்க மேல கேஸ் போடணுங்க. என்னங்க இது, உலகம் போற்றக்கூடிய தலைவரை இதே போல ஃப்ராட்னு சொல்றீங்க அசால்ட்டா?
நாடை வந்து உலகம் முழுக்க சிறப்பு பண்ணியிருக்காரு.
இந்தியா சார் இல்ல சார் அந்த இல்ல சார் அறிக்கையில
அவரை போய் இந்த மாதிரி தரக்குறைவான
சரி இருக்கட்டும், உலகம் போற்றக்கூடிய தலைவரை உலகமே இப்ப என்ன சொல்லுதுன்ட்டு இப்ப அடுத்து பார்ப்போம் நம்ம. ஆனா பாருங்க, உலகம் போற்றக்கூடிய தலைவரை இதை போல சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கோபம் வருது இல்லைங்களா? பாருங்க, அந்த இடத்துல ஆதாரம் கேட்டாங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மத ரீதியான இடஒதுக்கீடு வழங்கப்படும், அதுவும் பாருங்க குறிப்பிட்டு இஸ்லாமியர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை எந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க, இந்து அப்படின்னு வார்த்தை எந்த இடத்துல கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆதாரம் கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லைங்களா? அது குறித்து தான் ஆதாரம் கேட்கும்போது இப்ப என்கிட்ட இல்லைன்ட்டாரு.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். அர்ஜுன் சார், அவர் ஒன்னு கேட்டார் உங்கள்கிட்ட, எங்கேயாவது இந்து முஸ்லீம் இருக்கான்னு எடுத்து காமிங்க.
நான் பார்த்து சொல்றேன் சார், என்கிட்ட இல்ல என்கிட்ட இல்ல என்கிட்ட இல்ல.
அது அப்படின்னா இல்லைன்னு ஒத்துக்கங்க.
அர்ஜுனமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருக்காரு. நான் சொன்ன விஷயம் அடங்கிய ஃபைல மறந்த மாதிரி ஆபீஸ்ல வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் அடுத்த தடவை எடுத்து வந்து காட்டுறேன்னு சொல்லி பாருங்க ஆண்ட்ராய்டு மொபைல் கையில வச்சுருக்காரு. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை பாருங்க எப்படியும் ஆன்லைன்ல இருக்கும். அந்த தேர்தல் அறிக்கையில ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு ஒரு வார்த்தை எந்த இடத்துல யூஸ் பண்ணிக்காங்கன்னு கேட்கும்போது பாருங்க, இந்த பக்கத்துல இந்த பேரால இந்த வார்த்தையில இந்த வரியில இந்த எழுத்துல யூஸ் பண்ணிருக்காங்கன்ட்டு மொபைல் வழியாக எடுத்து காட்டிடலாமே. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில சொல்லாத கொடுக்காத இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கதா சொல்லி ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவரே நாட்டு மக்கள்கிட்ட பிரச்சார சமயத்துல பொய்யான விஷயத்தை எடுத்து பேசும்போது அப்ப பொய் பேசுறவங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம்.
ஆனா இங்க இதை போல வார்த்தையை குறிப்பிட்டு சொல்ற விஷயம்லாம் கூட ஒரு ஓரமாகட்டாங்க. ஆனா பாருங்க, இன்றைக்கு பெரும்பாலான உலகம் முழுக்க வெளியாகும் அனைத்து பெரிய பெரிய பத்திரிகைகள் அனைத்திலுமே பாருங்க இதே போல ஒரு விஷயத்தை தான் மேற்கோள் காட்டி பெரிய அளவுல ஹெட்டிங்ல எழுதியிருக்காங்க. உலகம் முழுக்க வெளியான செய்தி, அதுவும் பாருங்க உலகமே போற்றக்கூடிய உலக உத்தமரை குறித்த செய்தியை நம்ம பார்ப்பதற்கு முன்பாக இதே அறிவுசார் பிரிவோட தலைவர் பாருங்க ஒரு விஷயத்தை சொன்னார்.
நேற்று ஜேபி மோர்கன்ல வந்து அவர் ஜிம்மி டைமண்ட் தான் சிஇஓ. அவர் நேற்று முந்தா நேற்று ஒரு விளக்கம் பெருசாக கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, அமெரிக்கா மாதிரி பெரிய வல்லரசு நாடுகள் இனிமே மோடி மாதிரி பெருங்கொண்ட தலைவர்கள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை எப்படி எடுத்துட்டு போனாருங்கிறத கத்துக்கணும்.
ஜிம்மி டைமனோட சிஇஓ ஜேபி மோர்கன் அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் அவர் கோட் பண்றாரு. அது அவரால் பாருங்க நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அவரால் நிறைய பேருக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு சொல்லும் போதுதான் நெறியாளர் கேட்டார் ஒரு கேள்வி. சரிங்க, வளர்ந்திருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, லாபம் வந்திருக்குன்னு அவர் சொன்னதாக சொல்றீங்க. பட் யாருக்கு லாபம்?
அ- அதன் மூலமா யாருக்கு பெனிஃபிட் கிடைச்சிருக்கு?
உடைத்த நாட்டுக்கு தானே கிடைக்கும்,
யாருக்கு கிடைச்சிருக்கு?
நெறியாளர் அப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே யாருக்கு லாபம், அவரால் யார் வளர்ச்சி அடைந்தார்கள்னு கேட்கும்போது அப்ப பாருங்க அந்த இடத்துல மோடி அவர்கள் சொன்ன விஷயத்தை கோட் பண்றாரு. அவர் பேசினாராம்,
நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரிவினருக்குன்னு திரு கனகராஜ் கேட்கிறாரு.
மக்களுக்கு தானே.
ஒரு சதவீதத்தினருக்கா மற்றவர்களான்னு கேட்கிறாரு.
இல்ல அத அத இல்ல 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 அதை பாருங்க, அதுல கூட நீங்க சொன்னது நல்ல கொஸ்டின். அது அதை நேத்து அவங்க மோடி அவர்கள் வந்து அதை நேத்து அவங்க மோடி அவர்கள் வந்து பேசும்போது சொல்லியிருக்காரு.
பொய்யை தவிர தன்னோட வாழ்நாள எதையுமே பேச மாட்டேன்னு ஒரு கொள்கையோடு, அதுவும் பாருங்க அதிகப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம தோல்வியை தழுவ போறோம் அப்படின்னு தெரிந்த உடனேயே அவருடைய பாடி லாங்குவேஜ் முதற்கொண்டு முதற்கட்ட தேர்தல் நடந்து முடிந்த உடனேயே அவருடைய பாடி லாங்குவேஜ் உட்பட எல்லாத்திலையும் மாற்றம் ஏற்பட்டு இப்ப பொய்யை தவிர நான் வேற எதையுமே பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கையோட பொய் பேசிக்கொண்டு மத ரீதியான விஷயத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் அவர் சொல்ற விஷயத்தை உண்மைன்னு சொன்னா இந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ண தான் செய்வாங்க.
பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு நிமிஷம்.
உலகம் முழுக்க வெளியான பத்திரிகை சொன்னோம் இல்லைங்களா, உலகம் முழுக்க வெளியான பத்திரிகை பெரும்பாலான பெரிய பெரிய பத்திரிகைகள் அனைத்திலும் பாருங்க மோடி அவர்கள் என்ன மாதிரி கேள்வி கேட்டு எழுதியிருக்காங்கன்ட்டு. அமெரிக்காவோட நியூஸ் பேப்பரான வாஷிங்டன் போஸ்ட்ல என்ன எழுதியிருக்காங்க பாருங்க. நரேந்திர மோடி அவர்கள் பேசிய ராஜஸ்தான் மாநிலத்தில் இஸ்லாமிய வெறுப்புணர்வை தூண்டிய பேச்சை பெரிய அளவில் கண்டித்து எழுதப்பட்டிருக்கு. சீனாவோட சவுத் சீனா மார்னிங் போஸ்ட்ல எழுதியிருக்காங்க பாருங்க, இது மிகவும் வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சு. தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மத ரீதியான விஷயத்தை அவர் கையில எடுத்து மத பிரச்சாரத்தை செய்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சை தூண்டிவிட்டு அதன் மூலமாக வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது. இது முழுக்க முழுக்க முற்றிலும் தேர்தல் விதிமுறைகளின் மீறல். மோடி அவர்களோட இந்த மத ரீதியான மத வெறுப்புணர்வு பேச்சு என்பது இந்து தேசியவாதத்தின் பிளவுபடுத்தும் கருத்துக்கள் மீது கட்டமைக்கப்பட்டது. இதையா சொல்றீங்க? டைம் பத்திரிகை சொல்றாங்க மோடி அவர்களோட மத வெறுப்புணர்வு பேச்சை குறித்து. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இந்த மத வெறுப்புணர்வு பேச்சு மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதையா சொல்றதுங்க? சிஏஐஆர் என்கின்ற கவுன்சில் ஆஃப் இஸ்லாமிக் ரிலேஷன் என்கின்ற அமைப்பு இதை போல கண்டிக்கத்தக்கதுன்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்க, இந்தியாவை கவலைக்குரிய நாடுகள் பட்டியலில் சேர்ப்பதற்கு ஜோ பைடன் அவர்களை வலியுறுத்துவதாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அதே சிஏஐஆர் அமைப்போட அறிவிப்புல என்ன சொல்றாங்க, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் குஜராத் மாநில முதல்வராக இருந்த சமயத்தில் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் மாநில முதல்வராக இருந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்தது இல்லைங்களா? அந்த இரண்டாயிரத்தி இரண்டு அவர் முதல்வராக இருந்த சமயத்தில் குஜராத் மாநிலத்தில் மிகப்பெரிய கலவரம் வெடித்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவிற்கு வருவதாக இருந்த அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டு அவர் அமெரிக்காவிற்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்கா தடை விதித்த விஷயத்தையும் சேர்த்து ஞாபகப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு எப்படின்னா நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்றாங்க, ஏன் மோடி அவர்கள் இதை போல பேசினாரு? மத வெறுப்புணர்வை தூண்டும் வகையில. என்ன பாருங்க, அவரால் முடியும், அவர் பேசினாரு. ஏன் முடியுங்க? அவர் இருக்கிற பதவி, அவருக்கு வழங்கும் அந்த அதிகாரம், அதனால அவர் பேசுறாரு. இப்படி உலகம் முழுக்க வெளியாகும் மிக முக்கியமான பெரிய பெரிய உலகத்தில் வெளியாகும் அனைத்து பத்திரிகையில பாருங்க, இதை போல எழுதுற விஷயத்தை எடுத்து போட்டுனே இருக்கலாம். காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இல்லாத சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக இருப்பதாக சொல்லி பொய் பேசி நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய மத ரீதியான பிரச்சாரம் பண்ண விஷயத்தை எழுதுற செய்தியை எடுத்து போட்டுனே இருக்கலாம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அதை குறித்து தான் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட விவாதத்தில், சரிங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்க, நரேந்திர மோடி அவர்கள் பேசினார் இல்லைங்களா, எங்கெங்க இருக்கு கொடுங்கன்னு சொன்னதுதான் பாருங்க அந்த கத்து கத்துறாங்க.
யாருக்குமே அருகதை கிடையாது.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சார்.
சார்,
இல்ல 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 இல்ல
பொய் சொன்னா பொய் தான், பொய் சொன்னா பொய் தான்.
ஆதாரம் இருந்தா கொடுங்கன்னு கேட்டதுக்கு இருக்குங்க இருக்குங்க, இல்லாம எங்க போற போதும், இருக்கு இருக்கு, பேசுங்க பேசுங்க, கொடுக்குறேன் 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 கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில பாருங்க இல்லைன்ட்டாங்க.
என்னெல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு.
சார், நான் உளுந்து உளுந்து படிச்சிட்டோம் sir.
Okay, சரி, ஓகே, சரி, எடுத்து காமிங்க.
left and back படிச்சிட்டோம், லெஃப்ட் அண்ட் பேக் படிச்சிட்டோம். நான் பார்த்து சொல்றேன் சார், என்கிட்ட இல்ல இப்போ, என்கிட்ட இல்ல இப்போ.
அது அப்படின்னா இல்லைன்னு ஒத்துக்கங்க
இது எப்படி இருக்கு? இதை விட பாருங்க, அவங்க கட்சியோட அறிவுசார் பிரிவோட தலைவர் இவர் தான் நிரூபிக்கிறதுக்கு வேற ஏதாவது ஆதாரம் வேணுமா?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
அப்ப இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கதா சொல்லி நாடு முழுக்க பொய்யான பிரச்சாரம் செய்யறவங்களை பார்த்து இதே போல தான் சொல்லுவாங்க.
சார். ஒரு நிமிஷம் விவாதம் இல்ல இல்ல.
ஃப்ராடு, ஃப்ராட் தான் பொய், ஃப்ராட் தான்.
அப்படியா சொல்றீங்க? நாங்க பாருங்க இன்னொரு ஆதாரத்தை எடுத்து போடுறோம். இன்னும் ஆதாரங்க, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு ஆதாரம். கர்நாடகா அரசோட தரவுகளின்படி மாநில அரசின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்களில் கொடுக்கின்ற அந்த வேலை வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வேலை வாய்ப்பு இடஒதுக்கீட்டுல எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முஸ்லிம்களின் சாதிகள் மற்றும் சமூகங்கள் அனைத்தும் பாருங்க ஓபிசி பட்டியலில் சேர்த்திருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் ஓபிசியாக கருதப்படுகிறார்கள். இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்னு இதை ஒரு ஆதாரமா தூக்கிட்டு வர பட்சத்துல அப்ப இந்த ஆதாரத்தையும் பாத்துருங்க. National Commission for Backward Classes, a constitution body under Article three thirty eight B of the Constitution of India. இந்த பக்கம் சென்ட்ரல் லிஸ்ட் ஆஃப் ஓபிசிஸ் அப்படின்ற ஒரு பக்கம், குஜராத் மாநிலத்தில் உள்ள ஒரு பக்கம். அந்த பக்கத்துல மூணாவது லைன்ல என்ன இருக்குன்னு பாருங்க. முஸ்லீம், கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முஸ்லீம்களின் சாதிகள் மற்றும் சமூகங்கள் அனைத்தும் ஓபிசியில சேர்க்கிறாங்களே, இனிமே கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் ஓபிசியாக கருதப்படுவார்கள் அப்படின்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்படுறவங்க குஜராத் மாநிலத்தில் இருக்கிற முஸ்லீம்களும் பாருங்க ஓபிசி பிரிவுல தான் இருக்கிறாங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. முஸ்லீம்ல உள்ள டுவெண்ட்டி ஃபைவ் காஸ்டும் ஓபிசி கூட தான் இருக்கிறதா சொல்லுது. அப்ப எப்படிங்க பல வருடங்களாக முதல்வராக குஜராத் மாநிலத்தில் முதல்வராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் இருந்து இப்ப வரைக்கும் ஊருக்குள்ள இருக்கிற அதே கட்சி,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி தானே குஜராத் மாநிலத்தில் இப்போ ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்ப நரேந்திர மோடி அவர்கள் காலத்தில் இருந்து இன்றைக்கு குஜராத் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல்வராக இருக்கிற ஒட்டுமொத்தமான எல்லாருமே மத ரீதியான இடஒதுக்கீடை கொடுத்து இஸ்லாம்ல இருக்கிற இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கேஸ்டை கொண்டு போயிட்டு ஓபிசியில சேர்த்ததே காங்கிரஸ் தானா? அதே மாதிரி இடஒதுக்கீடு சம்பந்தமான விஷயத்தை குறித்து பேசும்போது நீங்க எதை குறித்து பேசுறீங்களோ அதை குறித்து ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. இருந்தா தானே கொடுப்பாங்க. இல்லாத காரணத்தினால் அம்பேத்கர் அவர்கள் இழுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப ஏன் அம்பேத்கர் அவர்கள் இழுப்பதற்கு முன்பாக இதே போல ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க நோட் பண்ணி பார்த்துக்கணும்.
அதை நேத்து அவங்க மோடி அவர்கள் வந்து பேசும்போது சொல்லியிருக்காரு, எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
அந்த நோட் பண்ணி பார்த்துக்கணும்னு சொல்ற விஷயத்தை நம்ம படிச்சு சொல்வதற்கு முன்பாக டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். என்னங்க இது அப்பர் கேஸ்ட், நீங்க அந்த கேஸ்ட் இந்த கேஸ்ட்னு சொல்றீங்களே, சாதி ரீதியான விஷயத்தை நீங்க தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. அதுல இருக்கிற விஷயத்தை எடுத்து போடுறோம். தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அப்பர் கேஸ்ட் எங்கெங்க இதோ இருக்காங்க பாருங்க. செக்ரட்டரிஸ் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் செக்ரட்டரிஸ் எல்லாருமே பாருங்க, யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க அப்பர் கேஸ்ட்.
எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
Ninety percent of the faculties எங்க இருக்காங்க? ஐஐடியில். ஐஐடியில் இருக்கிற ninety percent of the faculties எல்லாருமே பாருங்க அப்பர் கேஸ்ட்.
எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேல சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற எண்பத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேலானவர்கள் ப்ரொஃபஸரா இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே பாருங்க அப்பர் கேஸ்ட்.
எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
அதே சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற வைஸ் சான்சலர்ஸ் எண்பத்தி நாலு சதவீதம் அளவுக்கு உண்டான வைஸ் சான்சலர்ஸ் எல்லாருமே பாருங்க அப்பர் கேஸ்ட்.
எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
எழுபத்தி ஏழு சதவீதத்திற்கும் மேலான ஹைகோர்ட் ஜட்ஜஸ். என்னப்பா நீங்க ஜட்ஜஸ் கிட்ட எல்லாம் வம்பு சண்டைக்கு போற மாதிரி தெரியுதே. நாங்க எங்க வம்பு சண்டைக்கு போக போறோம்? அதுல இருக்கிற டேட்டாவை எடுத்து போடுறோம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் நியமனம் செய்யப்பட்ட ஹைகோர்ட் ஜட்ஜஸ் எல்லாருமே பாருங்க எழுபத்தி ஏழு சதவீதத்திற்கும் மேல அப்பர் கேஸ்ட்.
எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
என்னப்பா எல்லாருமே இவங்க தானா? இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு சொல்லக்கூடியவங்க யாருக்குமே வாய்ப்பு கிடையாது. அவங்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியாது. ஏன் தெரியுங்களா? Because of அவங்களுக்குலாம் டேலண்ட் கிடையாது.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
டேலண்டே இல்லாத எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெல்லாம் நாங்கள் எப்படிங்க இதை போல மிக முக்கியமான பொறுப்பான பதவியில் எடுத்துமா அவங்களுக்கு உட்கார வைக்க முடியும்? ஸோ அவங்களுக்கெல்லாம் டேலண்ட் கிடையாது. உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு மட்டும் தான் டேலண்ட். அவங்களுக்கு மட்டும்தான் பாருங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
எங்களை பொறுத்தவரை தகுதி உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும்.
இப்படி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இந்த இடஒதுக்கீட்டில் ரொம்ப கம்மியான விஷயத்தை நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். கூட்டி கழிச்சு கடந்த பத்து ஆண்டு காலத்தில், அதுவும் முக்கியமாக கடைசி ஐந்து வருட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட உயர்ந்தவர்களுக்கே இடஒதுக்கீடு கொடுத்து அவங்களையே உயர்ந்த இடத்துல உட்கார வச்சுன்னுக்கிற இவங்க காங்கிரஸ் கட்சி சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு பொய்யான பிரச்சாரம் செய்யறவங்களை பார்த்து இப்படிதான் கேட்பாங்க.
சார், இல்ல இல்ல
ஒரு நிமிஷம்.
இது எல்லாத்துக்கும் மேல இந்த வார்த்தை இவர்களை குறித்து பயன்படுத்துறதுல எந்த ஒரு தப்பு கிடையாது. இவங்களுக்கு பொருத்தமான பொருத்தம் பொருந்தி போயிருக்குன்ட்டு இன்னொரு விஷயத்துல கூட இருக்கு. கேரளா ஸ்டோரி படத்துல நான் பொய்யத்தாங்க எடுத்து வச்சிருக்கேன், பொய்யை தவிர வேற எந்த உண்மையும் அந்த படத்துல இல்லை, நான் சொன்ன விஷயத்துக்கு எந்த ஒரு ஆதாரம் என்கிட்ட இல்லைன்ட்டு கேரளா ஸ்டோரி திரைப்படம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தில் வந்த வழக்குல அந்த படத்தோட இயக்குனரான சுதீப்தோ சென் கொடுத்த ஓப்பன் பகிரங்க வாக்குமூலம். சரி, பொய்யை எடுத்து வச்சிருக்கான்ட்டு இங்க சொன்னா போதாதுங்க, அந்த படத்தை பார்க்க வர மக்களுக்கு நான் பொய்யத்தான் எடுத்து வச்சிருக்கேன்ட்டு டிஸ்கிளைமர்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டு உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு சம்பந்தமான இந்த கேரளா ஸ்டோரி பொய்யான திரைப்படத்தை தூர்தர்ஷன்ல ஒளிபரப்புறாங்கன்னா பாத்துக்கோங்க. அப்படி தூர்தர்ஷன் ஒளிபரப்பு செய்யற அந்த படத்தை பாருங்க, இன்றளவு நாடு முழுக்க பிரதமர் அவர்களே பிரச்சாரம் பண்ணுங்க. அது சம்பந்தமாக வேற ஒரு விவாதத்துல கேட்கப்பட்ட கேள்விக்கு நீங்க ஏங்க பயப்படுறீங்க? கேரளா ஸ்டோரி பொய்யை தான் எடுத்து வச்சிருக்காங்க சொல்றீங்களா, நீங்க ஏன் அந்த படத்தை பார்த்து பயப்படுறீங்க?
சென்சார் போர்டு சர்டிபிகேட் வாங்கி அப்ரூவ் ஆகி வெளியில அந்த ஒரு படத்தைய படத்தை அவங்க திரையிடுறதுல என்ன கஷ்டம்?
சார், அதுல சென்சார் மட்டுமே இஷ்யூ கிடையாது சார். அதுல சென்சார் மட்டுமே இஷ்யூ கிடையாது.
அதுல என்ன வந்துருது?
என்ன கஷ்டம்னா, சொலிசிட்டர் ஜெனரலே உச்ச நீதிமன்றத்துல வந்து இது ஆதாரம் இல்லாத திரைப்படம், இது ஒரு பொய் புரட்டு என்பதை ஏற்றுக்கொண்டார்.
அதுல என்ன வந்து அப்ப தவறு இருக்கா? அந்த சமூக குற்றம், அந்த அவலம் உண்மைன்னு நிரூபிக்கிறீங்களா? அப்ப காங்கிரஸ் கட்சி தோழர் வந்து சொல்றாரா, அப்படி ஒரு அவலம் நடக்குது, அப்படி ஒரு துன்பம் சமூகத்துல இருக்கு, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஒத்துக்கிறாங்க, அதான் பதட்டம் வருது.
நான் வந்து உயர் நீதிமன்றத்தில் அந்த திரைப்படத்துக்கு எதிராக வாதிட்ட வழக்கறிஞர். அந்த திரைப்படத்துக்கு எதிராக ஏன் எனக்கே பதட்டம் வருது?
பதட்டம் இல்லாத குற்றமா இருந்தா அது பாத்திர வேண்டியது.
உங்க சொலிசிட்டர் ஜெனரல் ஒத்துக்கிட்டார் சார், நீங்க பதறாதீங்க.
ஒரு படம் பாக்குறதுல என்ன கஷ்டம்? படம் பாக்குறதுல என்ன கஷ்டம்? ஒரு படம் பாக்குறதுல என்ன கஷ்டம்?
இவங்களுடைய சொலிசிட்டர் ஜெனரல் ஆமா அது.
இப்படிதான் பொய்ய பேசுவாங்களாம். உண்மையை எடுத்து போட்டா அதுக்கு பேர் உண்மை கிடையாது, ஏங்க பதட்டப்படுறீங்க பயப்படுறீங்கன்னு வாங்க. சரி, பயப்படுறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ படத்தை படமா பாருங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
படம் பாக்குறதுல என்ன கஷ்டம்? படம் பாக்குறதுல என்ன கஷ்டம்?
வேமா சூசோ இல்லாம இதை போல ஒரு படத்தை படமா நீங்க பாருங்கன்னு கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை சொல்வதற்கு முன்பாக இவங்க முதுகை இவங்க திரும்பி பார்த்துக்கணும். நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியான அன்னபூர்ணி திரைப்படத்தை எதுக்காக அவ்வளவு கலாட்டா பண்ணி தடை பண்ணாங்க? மதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து தான், மதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி தான் அன்னபூர்ணி திரைப்படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தூக்குனாங்க கலாட்டா பண்ணி. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது படத்தை படமா பார்க்காம ஐயோ இதை போல பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி தடை பண்ற இவங்க அடுத்தவங்களை பார்த்து கேள்வி கேட்கும்போது படத்தை படமா பாருங்கன்னு சொல்ற இதை போன்ற ஜென்மங்களை பார்த்து என்னன்னு சொல்லுவாங்க?
சார், ஒரு நிமிஷம்.
அதுக்காக மட்டும் கிடையாது இதை போல சொல்றது, இன்னும் இருக்குது. இன்னும் என்னப்பா, கவலைப்படாதீங்க. இந்த காணொலியை சொல்ல போறதுல ரொம்ப பெருசாயிடும். ஏற்கனவே நேற்றுக்கு வெளியிட்ட ஒரு காணொலி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, மீண்டும் ஓட்டுச்சீட்டுக்கு திரும்போது பிற்போக்குத்தனமானதுன்னு சொல்லி அந்த விஷயத்தையும் சேர்த்து இந்த காணொலிக்குள்ள சொன்ன இன்னும் இருக்குன்ற விஷயத்தையும் நாளை தினம் பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லாம் ஒன்ஸ் மோர்
ஒரு நிமிஷம் சார்.
அப்படி சொன்ன விஷயம் சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.